T N P S C எக்ஸாமில் இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த மாதிரி காலவரிசை தலைப்புகளில் கேள்விகள் கேட்குறாங்க. காலவரிசை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிலேட்டடான டாப்பிக்கில் தான் கொஸ்டின் கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், விடுதலை போராட்டத்தில் முக்கியமான போராட்டங்கள் கொடுத்து இதை காலவரிசைப்படுத்துகன்னு கேட்குறாங்க. இல்லை ஆரம்ப காலத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்தவங்க அந்த போராட்டக்காரர்களுடைய இறப்பு பற்றி இதை கொடுத்து காலவரிசைப்படுத்துகன்னு கேட்குறாங்க. சில திட்டமிடல் சார்ந்த ஆண்டுகளை கொடுத்து அந்த முக்கியமான திட்டங்களை கொடுத்து அதோட ஆண்டுகளை கேட்குறாங்க. இந்த மாதிரி ரிலேட்டடான விஷயங்களில் தான் இந்த காலவரிசை அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ முன்னாடி வந்து ஆண்டு மட்டும் ஏதாவது ஒரு கொஷின் கொடுத்து இந்த திட்டம் வெளியான ஆண்டு அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அந்த ஆண்டை மட்டும் ஆன்சராக போடுவோம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறையா திட்டங்களை கொடுத்துட்டு இதை வரிசைப்படுத்துன்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லா திட்டங்களுடைய ஆண்டுகள் தெரிஞ்சால் தான் நம்மளை வரிசைப்படுத்த முடியும். அந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகளை நம்ம தினமும் காலவரிசை அப்படின்னு பார்க்கலாம். அப்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தான் அயோத்திதாச பண்டிதர். கம்மியான விஷயங்கள் தான் அவரை பற்றி இருக்குது. முதல்ல ஆயிரத்தி எண்ணூற்றி அம் நாற்பத்தி அஞ்சு மே இருபதாம் தேதி தான் அவர் பிறக்கிறாரு. நாலு அஞ்சு, இந்த அஞ்சு தான் அவருடைய பிறந்த மாதம் மே. நாலு அஞ்சு இருபது, அந்த நாலு அஞ்சையும் பெருக்கணும்னா இருபதுன்னு வரும். அது அவருடைய பிறந்த தேதி. அப்போ நாற்பத்தஞ்சில் அவர் பிறந்திருக்கிறாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதுலேருந்து அவருடைய மாதமும் அவருடைய அந்த நாளைங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது அவருடைய பிறப்பு. அடுத்து முக்கியமான நிகழ்வுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறாரு ஜான் ரத்தினம் அப்படிங்கிறோட இணைஞ்சி. அப்போ அயோத்திதாச பண்டிதர் ஜான் ரத்தினம் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த அமைப்பை தோற்றுவிக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து அந்த ரெண்டாவது வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் இதை வந்து எண்பத்தி நாலில் வந்து காங்கிரஸ், எண்பத்தி அஞ்சில் காங்கிரஸ் தோற்றுவிக்கிறாங்க. அதுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ்க்கு முந்திட்டார். ஸோ இந்த திராவிடர் கழகம் அப்படிங்கிற அமைப்பை தோற்றுவித்திருக்கிறார். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் சீவக சிந்தாமணி அப்படிங்கிற நூல் வந்து அச்சிடப்படுது எண்பத்தி ஏழில். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறார். எண்பத்தி நாலில் வந்து இப்போ சென்னை மகாஜன சபை அப்படின்னு ஒரு அமைப்பு தோற்றுவித்திருப்பாங்க. எண்பத்தஞ்சில் அதை காங்கிரஸோடு சேர்த்துருப்பாங்க. அப்போ மகாஜன சபை அப்படின்னு ஒன்று ஒன்று இல்லவே இல்லை, அப்படி தானே? அப்போ இல்லாத ஒன்றை ஒன்றை தோற்றுவிக்கணுங்கிறதுக்காக தொண்ணூற்றி ஒன்றில் வந்து மகாஜன சபையை தோற்றுவித்திருக்கிறார் தொண்ணூற்றி ஒன்றில். ஏன்னா எண்பத்தஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய எண்பத்தஞ்சில் அதை காங்கிரஸோடு சேர்த்துட்டாங்க. மகாஜன சபைங்கிறது ஒன்று இல்லை. அதுக்கடுத்து வரக்கூடிய ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அப்போ திராவிட மகாஜன சபைங்கிறத தோற்றுவிக்கிறார். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் மணிமேகலையை அச்சிடப்படுது. அதே காலத்தில் தான் என்ன செய்கிறார் அப்படிங்கன்னா பௌத்தத்தை தழுவுறாரு. இலங்கையில் போய் பௌத்த மதத்தை தழுவுறாரு. அதற்கு காரணம் யாருன்னா கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட். அவருடைய இன்ஃப்ளூயன்ஸால் தான் என்ன செய்கிறார் இவர் பௌத்த மதத்தை தழுவுறார். இவர் யார் அப்படின்னா பிரம்ம ஞான சபை நிறுவனர்களில் ஒருவர். மேடம் பிளவாட்ஸ்கியும் ஆல்காட்டும் சேர்ந்து தான் பிரம்ம ஞான சபைங்கிறத அமெரிக்காவில் நியூயார்க்கில் தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் சென்னை அடையாருக்கு அது மாற்றப்படும். அதை அன்னி பெசன்ட் வந்து தொடர்ந்து பயணிப்பாங்க. ஸோ இது வந்து பிரம்ம ஞான சபை பற்றிய விஷயம். இப்போ இந்த பௌத்தம் தழுவுறது வந்து தொண்ணூத்தெட்டு காலம் போன கடைசியில் ப தழுவுவாங்க, ஏதாவது ஒரு மதத்துக்கு மாறுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறது ஒரு ரவுண்டான நம்பர். அந்த காலகட்டத்துக்கு கடைசியாக கொஞ்சம் முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பௌத்தம் தழுவுறாரு தொண்ணூற்றி எட்டில் ரெட்டை காப்பியமான மணிமேகலையை மணிமேகலை அச்சிடப்பட்டதும் அப்போந்தான். அப்போ ஆயிரத்தி தொண்ணூறுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஏன்னா மணிமேகலை ரெட்டை காப்பியம், அதனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூத்தெட்டில் மணிமேகலை அச்சிடப்படுது. மணிமேகலைங்கிற புத்த மத காப்பியம். அந்த காப்பியம் நிறுவப்படக்கூடிய அச்சிடப்படக்கூடிய அதே காலகட்டத்தில் இவர் என்ன செய்கிறாரு? பௌத்தத்தை தழுவுறார். அதே மாதிரி இந்த மணிமேகலைங்கிறது ஒம்பது, ஒம்போதோட சின்ன நம்பர் என்ன? எட்டு. ஒம்போதுக்கு முந்தின நம்பர் தொண்ணூற்றி எட்டு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி சீவக சிந்தாமணி எட்டு ஏழு, இது வந்து ஒம்பது எட்டு, அது எட்டு ஏழு. சீவக சிந்தாமணி எட்டு, அதுக்கு அடுத்த அதுக்கு முந்தின நம்பர் ஏழு. ஸோ எண்பத்தி ஏழில் அதை அச்சிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டையும் நம்ம ஏன் இவர் கூட படிக்கிறோம்னா, இந்த ரெண்டு நூல்களும் அச்சிடப்படுவதற்கான முழுமையாக அச்சிடப்பட்டு வெளியிடப்படுவதற்கான பின்னணியில் இருந்த முக்கியமான ஆளுமை இவர் தான். ஸோ இது அச்சிடப்பட்டது நம்ம தெரியும், உவேசா அவர்கள் ப பங்களிப்பு வச்சுருந்தாங்க, எல்லாமே தெரியும். ஆனால் இதுக்கு பின்னணியில் இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டால், முக்கியமான ஆளுமை அப்படின்னு கொடுத்தா அது வந்து அயோத்திதாச பண்டிதர் தான். இது எல்லாமே புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் மட்டும்தான், புத்தகத்தில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஜூன் பத்தொம்போது ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற வாராந்திர பத்திரிகையை வெளியிட்டிருக்கிறாரு. அது வந்து சென்னை ராயப்பேட்டையிலேருந்து வெளியாகும். அன்னைய ரேட்டில் வந்து ஒரு காலனா விலையில் வந்து வெளியாகிருக்கு. வாரந்தோறும் புதன்கிழமை வெளியாகும். அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அதை வந்து ஒரு பைசா அப்படிங்கிறத கட் பண்ணிட்டார். ஒன்றை கட் பண்ணிட்டார் ஒரு வருஷம் கழிச்சு. ஸோ ஒரு பைசா அப்படிங்கிறத கட் பண்ணி தமிழன் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்கிறாரு. அடுத்த வருஷமே பெயர் மாற்றம் செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு மே ஐந்தாம் தேதி இறக்குறார். ஸோ பிறந்ததும் மே தான், இறந்தது மே தான். பிறந்தது வந்து மே இருபது, இறந்தது வந்து மே ஐந்தில் இறந்து விட்டார். ஸோ பதினாலுங்கிறது அவருடைய இறப்பு ஆண்டு. ஏழில் வந்து ஒரு பைசா தமிழன் அவருடைய முக்கியமான ஒரு விஷயம் ஏழு. அது அந்த ஒரு பைசா தமிழன் ஆரம்பித்து ஏழு வருஷத்தில் கரெக்டாக அடுத்த ஏழாவது வருஷம் அவர் இறந்துட்டார். ஸோ ஏழு பதினாலு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்த காலவரிசையோட பார்க்கலாம். நன்றி.